வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இந்த சின்ன பிள்ளைகள்லாம் சில்லற காசு இருந்ததுன்னா எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்த அந்த பிக்கி பேங்க்ங்கிறதெல்லாம் உள்ளே போடுவாங்க. என் பேரன் அந்த மாதிரி ஒன்று வச்சுருக்கிறான். நான் சேஞ்சு கொடுத்தேன்னா ரொம்ப ஹாப்பியாக கொண்டு போய் அதை உள்ளே போட்டு சேஃப் பண்ணி வச்சுக்குவான். அந்த மாதிரி அந்த பிக்கி பேங்க்னு சொல்கிறோம் இல்லையா, இது என்ன பன்றிக்கும் இந்த பேங்க்குக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கான பதில், இதுக்கும் இந்த பன்றிக்கும் இந்த பிக்கி பேங்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இந்த பணம் சேமிக்கும் ஜாடிகளை செய்வதற்கு ஒரு வகை மண்ணை, களிமண் மாதிரி இருக்கிற ஒரு மண்ணை பயன்படுத்தினாங்க. அந்த களிமண்ணோட பேர் பிக்கி. அதாவது பிகிங்கிறது வந்து இந்த பிக்கி பேங்குங்கிறதுக்கான ஸ்பெல்லிங் PIGGY piggy. அந்த களிமண்ணோட பேர் வந்து பைக், அதாவது PYGG. இந்த பைக்கு தான் கொஞ்சம் காலகட்டங்களில் மருவி போய் இந்த பிக்கின்னு ஆரம்பித்து அந்த பன்றி வடிவத்திலேயே இந்த ஜாடியையும் செய்ய ஆரம்பித்ததுனால பிக்கி பேங்க்குன்னு மாறிப்போச்சு என்று சொல்லி விளக்கம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான புது விஷயங்களை கற்றுக்கும் போது நீங்கள் உங்கள் மூளையின் இயக்கம் சுறுசுறுப்படைகிறது. நீங்கள் கற்றுக்கிட்டதை உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லுங்கள். அவர்களுக்கு புது புது விஷயங்களை அறிமுகப்படுத்துங்கள். வாழ்க வளமுடன்.